Hello, hi, welcome back to my channel. இப்போ வந்து ட்ரம்ப் வந்து வரி விகிதத்தை வந்து 25% வந்து அதிகமாக்கியிருக்காரு. அப்போ இதில் யார் யாருக்கு பிரச்சனை பார்த்தோம் அப்படின்னா, திருப்பூரில் ஆடை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பை தூக்கி அவங்க தலையில் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் குஜராத்தில் டைமண்ட்லாம் தயாரிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு பெரிய ஆப்பை தலையில தூக்கி வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் குஜராத்தில் நிறைய டைமண்ட் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பை தூக்கி அவங்க தலைமையில வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஃபார்மாஸ்டிக்ஸ், அது சென்னையை சுற்றி நிறைய வந்து ஃபார்மாட்டிக்ஸ் இருக்குது. அப்புறம் சென்னை, ஹைதராபாத் இங்கெல்லாம் வந்து நிறைய ஃபார்மாட்டிக்ஸ் இருக்குது. இவங்களுக்கும் ஒரு பெரிய ஆப்பை தூக்கி அவங்க தலைமையில வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் இத்தனை பேர் இந்த இடத்துங்கள தான் வேலை பார்க்குறீங்க, நான் அத்தனை பேரும் வேலையை விட்டு தூக்குறேன்டான்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. அதான் வந்து ட்ரம்ப் வந்து 25% வந்து வரி விகிதத்தை இந்தியா மேலே ஏற்றிருக்காரு. இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து உத்தரவிட்டதோ, நேற்று வரைக்கும் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்தியா வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அந்த மாதிரிதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்திய அரசாங்கம் வந்து நோ நோ சொல்லிட்டாங்க. முன்னாடிலாம் மண்டியிட முடியாது, அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. வெள்ளைக்கார ஆட்சி செய்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இந்தியா வந்து not bend நீ, நாங்க வந்து மண்டியிட மாட்டோம்னு சொல்லி அமெரிக்க அரசாங்கம், அதாவது ட்ரம்ப்புக்கு வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, நான் சொல்றது எல்லாத்தையும் நீங்க கேட்கணும், நான் சொல்ற எல்லா டீலுக்கும் நீங்க ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நினச்சிக்கிட்டு, உன் நாட்டு மக்களெல்லாம் நான் வேலையை விட்டு தூக்குவேன், உன் நாட்டு பொருட்களெல்லாம் நான் எங்கேயும் விற்க விடாம பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போட்டுட்டு இருக்காரு. இந்த டீலுக்கு ஒத்துக்கல அப்படின்ட்டு 25% வரி விதிச்சிருக்காரு. வேர்ல்டுலேயே நம்ம தான் 4th largest economy. ஆனால் நம்மளை பார்த்து ட்ரம்ப் சொல்றாரு டெட் எக்கனாமின்னு சொல்லி. எந்த அடிப்படையில சொன்னாருன்னே தெரியல. இவர் சொல்லியிருக்கிறது படி பார்த்தோம்னா, இந்தியாவில் இருக்க நிறைய பேருக்கு வேலை போகும். நம்ம எல்லாரும் ஒன்றா நிற்கணும் இந்த தருணத்தில். அப்போதான் இந்த ஒரு பெரிய சதியை முறியடிச்சுட்டு நம்மளால இருக்க முடியும். ஆனால் நிறைய பேருக்கு வேலை போகும் தான். நிறைய பேர், நிறைய கம்பெனிஸே வந்து லாஸ்ட்டில் தான் இருக்கும். இது எல்லாமே உண்மைதான். ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நீ ரஷ்யா கூட ஃப்ரெண்டாக இருக்காத, நீ ரஷ்யாட்டேருந்து தள்ளி வா அப்படின்னு சொல்லி, ரஷ்யா கூடயும் நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்படி மிரட்டுறாரு. அமெரிக்கா வந்து எங்களுக்கு இப்போதான் தெரியும், ஆனால் ரஷ்யாவுக்கும் எங்களுக்கும் ரொம்ப வருஷம் பழக்கம், எங்களுக்கு முன்னாடியிலேருந்தே தெரியும், அதனால எந்த ஒரு இதுலேயும் நாங்கள் சுச்சுவேஷன்லையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. நடந்தாலும் நாங்கள் ரஷ்யா கூட தான் நிற்போம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதை பற்றிலாம் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, சரி வாங்க பார்க்கலாம். ரஷ்யாவுக்கு நமக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஹே அமெரிக்காவே, நீ இந்தியாவை தொடவே முடியாது. இந்திய பெருங்கடலில் போர், கப்பலை நிறுத்திய ரஷ்யா. இன்று உலகம் முழுவதும் இந்தியா ரஷ்யா உறவு பற்றி தாங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நட்பின் வேர்கள் எங்க தொடங்குச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? 1947 ஏப்ரல் 13ஆம் தேதி இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே.